டேய் மனுஷனடா நீ எல்லாம். இல்ல ஒரு ஹெல்ப் பண்ண ஆத்திர அவசரத்துக்கு கால் பண்ணா போனே எடுக்க மாட்டேங்கிறா.
கால் பண்ணியா? டேய் சாரிடா, போன் என்கிட்ட இல்ல, உன் தங்கச்சி கிட்ட தான் இருக்கு.
பொய் சொல்லாதடா. உயிர் நண்பன்னா உயிர் போனதுக்கு அப்புறம் மாலை வேண்டு வந்து கொடுக்கறவன் கிடையாதுடா. உயிர் போறதுக்கு முன்னாடியே வந்து தான் உயிரை கொடுத்து காப்பாத்துறான் பாத்தியா, அவன் தான் உயிர் நண்பன். ஆனா நீ அப்படினாலும் போனே எடுக்க மாட்டேடா.
டேய் கிறுக்கு பையல, போனே என்கிட்ட இல்லன்ற, அப்புறம் எப்படி எடுப்பேன்? நீ நம்ப மாட்ட, கூட வா வா, அங்க பாரு, நான் சொன்னல.
ஒரு நிமிஷம் இரு.
டேய் டேய் அவளுக்கு ஏன்டா கால் பண்ற?
இருடா.
ஏன்டா?
மாமா, உன் ஃப்ரெண்டுக்கு அறிவே இல்லையோ? எத்தனை தடவை கட் பண்ணாலும் திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். கிறுக்கு கழுத வயசாகுது, நம்ம அவாய்ட் பண்றது கூடவா உனக்கு புரியல? சோறு தானே திங்குறான், அதுக்கப்புறம் கால் பண்ணான்னு வெயி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி விட்டுருவேன், ஜாக்கிரதை. சோறுன்னு கெட்டவன் எனக்குன்னு வந்து வாய்க்கிறானுங்க பாரு.
போடா.
டேய் அவசரப்பட்டு திட்டிடாதடா, நாளைக்கு உனக்கும் கல்யாணம் ஆகும், உன் ஒய்ஃபும் என்ன இதே மாதிரி திட்டுவாங்க. அப்ப நான் வருத்தப்படுறதை விட நீ அதிகமா வருத்தப்படுவ, புரிஞ்சுக்கோடா. வா. என்ன மச்சான் குடிடா, மச்சான் குடிடா, வெயில்ல வேற வந்திருப்ப, தாகமா இருக்கும்.
டேய் உன் ஒய்ஃப் என்னைக்காவது என்ன கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்காளா?
ஏய் அவ ஏன்டா உன்னை திட்ட போறா? அவளுக்கு நீ இன்னொரு அண்ணன் மாதிரி மச்சான்.
ஆ? டேய் போய் தானே சொல்ற.
ஏய் நான் ஏன்டா போய் சொல்லணும்?
இரு இரு இரு, இப்ப இப்ப கண்டுபிடிக்கிறேன்.
அவளுக்கா கால் பண்ற?
ஆமா. ஏய் பொண்ணு மாதிரிடா பேசுறான்.
ஏய் பாவண்டி, திட்டாதடி அவனா, திட்டாதடி. ஐயோ இவன் காதை மூடிடலாம் மச்சான், இதெல்லாம் நீ கேட்க வேணாம்.
இவரா
அடுத்த தடவை வீட்டுக்கு வரட்டும், சோத்துல விஷத்த வச்சு கொல்றேன்.
மச்சான் ஒன்னும் இல்ல மச்சான். என்ன?
அந்த மாதிரி உனக்கு என்ன பார்த்தா வெண்ண மாதிரி இருக்குல்ல?
ஆமாண்டா. ஏ இல்லடா, இன்னொரு சோடா குடிக்கிறியாடா?
போடா வெண்ண, நான் கிளம்புறேன்.
வெண்ணையா மச்சான்? டே போதடா, டே மச்சான் போதடா.
பாண்டி அண்ணா, எப்ப வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீட்டு பக்கம் வந்து. அடிக்கடி வந்து போனா தானே நல்லா இருக்கும். இப்பெல்லாம் போன் கூட பண்றது இல்ல நீங்க. போங்க.
ஓ அப்போ நான் கால் பண்ணது உங்களுக்கு கேட்கல? ஆ?
கால் பண்ணீங்களா? எப்ப?
ஏ மாமா, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. பாரு, இப்ப அவர் நம்மள தப்பா நினைச்சுக்க மாட்டாரு. என்ன மாமா நீ போ, எங்க பாக்குற? அச்சச்சோ, ஆமா மிஸ் கால் வந்திருக்கு. வேலையா இருந்தனா அதான் கேட்கவே இல்ல.
ஓ, அப்போ ஓகே, நான் கிளம்புறேன்.
எங்க கிளம்புறீங்க?
ஆ
நீங்களே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் எங்களை பார்க்க வந்திருக்கீங்க. அதுக்குள்ள போனா எப்படி? எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஆ, புளிக்குழம்பு சமைச்சிருக்கேன் இன்னைக்கு. நான் புளிக்குழம்பு சமைச்சா ஊரே மணக்கும் தெரியுமா? உங்க ஃப்ரெண்டு கூட அதை விரும்பி சாப்பிடுவேன். சோத்துல விஷத்தை வச்சு கொல்றேன்.
ஐயோ, அந்த அளவுக்கு ரிஸ்க் எல்லாம் நான் எடுக்க மாட்டேன். நான் வீட்டுக்கு ஒரே பையன். நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறீங்க? ஏய் மாமா, அவர் பாட்டு கிளம்புறாரு, நீ பார்த்து சும்மா இருக்க. இருந்து சாப்பிட்டுட்டு போ சொல்லு மாமா.
ஷாலினி,
அட என்ன நீங்க, நாளை பின்ன நான் உங்க வீட்டுக்கு வந்தா பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், பாத்துக்கோங்க போங்க.
ஷாலினி, நீ பேசுறது எல்லாத்தையும் அவன் கேட்டுட்டான்டி.
என்ன மாமா கேட்டுட்டான்?
எப்பா சாமி, ரீல் அந்து போச்சுடி. நீ திட்டினது எல்லாத்தையும் அவன் கேட்டுட்டான்.
கேட்டுட்டாரா?
ஆ ம்
சாரி அண்ணா, மாமா மேல இருந்த கோவத்துல தான் உங்களை திட்டிட்டேன்.
அதுக்காக சோத்துல விஷ வைக்கிற அளவுக்குலாம் போயிருக்க வேணாம். எனிவே, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலே எனக்கு அது போதும். என் ஃப்ரெண்டு சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரே ஆள் நான் தான். ஏன்னா அவன் என் ஃப்ரெண்டு. நான் வரேன், சாரி போறேன்.
மச்சான்,
ஆ
உள்ள வரும்போது ஏதோ ஹெல்ப் கேட்டு வந்தியே மச்சான், என்ன ஹெல்ப்?
<laughs> கல்யாணத்துக்கு முன்னாடி தான்டா ஃப்ரெண்டு கிட்டலாம் ஹெல்ப் கேட்க முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் நீ ஃப்ரெண்டாக்கதே ஒரு ஹெல்ப் தான்டா.